Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வந்து வணக்கம்.
தோழர், நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் இறந்து விட்டார். அவருடைய அடக்கம் அரசு மரியாதையோட முடிச்சுட்டாங்க. முதல்வர் கலந்து கொண்டாங்க. இன்னும் பல திரைத்துறையை சார்ந்தவர்களும் அரசியல் தலைவர்களும் கலந்துக்கிட்டாங்க அந்த அவருடைய இறுதி நிகழ்வுல. தேமுதிக தலைமை அலுவலகம் கோயம்பேட்டில் இருக்க அவருடைய அலுவலகத்திலேயே அவருடைய நினைவிடத்தையும் அமைச்சிருக்கிறாங்க. இரண்டு நாட்களா நம்ம சமூக வலைதளங்கள்ல முழுக்க பார்த்திருக்கிறோம். முழுக்க முழுக்க விஜயகாந்த் அவர்களுடைய அவர் செய்த நல்ல காரியங்களை குறிச்சுதான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. லிட்டரலி அரசியல்ல வேணா அவர் ஆயிரத்தெட்டு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் திரைத்துறையிலேயோ இல்ல தனி மனித வாழ்க்கையிலேயோ இந்த சமூக வலைதளங்கள்ல ஒரு சில பதம் பயன்படுத்துவாங்க, ஜீரோ ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அதன் அடிப்படையில பாக்குறப்ப பெரிய அளவுக்கு அவர் ஒர்க் பண்ண இண்டஸ்ட்ரியிலையும் தனி மனித வாழ்க்கையிலையும் பெரிய அளவுக்கு எதிரிகளை சம்பாதிக்காத ஒரு ஆள் அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் அரசியல்ல பெரிய அளவுக்கு அவர் இன்னைக்கு ஆரோக்கியத்தோட இருந்திருந்தாரு அப்படின்னா ஒருவேளை அதிமுக இருக்க வேண்டிய இடத்துல அவர் இருந்திருக்கலாம் அப்படின்னும் பலரும் பேசிக்கிறாங்க. நீங்க எப்படி தோழர் அதை பாக்குறீங்க?
முதலாவதாக மறைந்த நடிகர், தேமுதிக கட்சியோட தலைவர், முன்னாள் எதிர்கட்சி தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களுடைய அந்த இறப்புக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளலாம் தோழர். நிச்சயம் அவர்களுடைய குடும்பத்திற்கு இது மிகப்பெரிய இழப்பு. தமிழ்நாட்டிற்கும் ஆல்சோ கோடம்பாக்கத்தில் இருக்கிற பல இளைஞர்களுக்கும் சினிமா தொழிலை வந்து நம்பி ஊரை விட்டு வந்து இங்க ஏதோ ஒரு மேன்ஷன்ல, ஏதோ ஒரு பிஜில, ஏதோ ஒரு இடத்துல தங்கி சினிமாவில சாதிக்கணும் அப்படின்னு படையெடு சென்னைக்கு படையெடுத்து வந்த பல உதவி இயக்குநர்கள், டெக்னீஷியன் இவர்களுக்கு வந்து சரணாகதி வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இடம்தான். அவர் இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்ப கூட பேட்டி நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இப்போவும் வந்து அந்த உணவு, மதிய உணவாக இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு ஷூட்டிங் நடக்கும் போதும் சரி, இல்ல ஷூட்டிங் இல்லாத நேரத்திலும் உணவு அங்கே வந்து விருந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து நிச்சயம் பாராட்டணும். ஆல்சோ அந்த அந்த ஏரியால இருக்கிற மக்கள், அந்த தெருவில் இருக்கிற மக்கள், அவர்களுக்கும் வந்து அந்த சலுகை வந்து அவர் கொடுத்திருக்காரு. ஸோ அதனால ஒரு நல்ல மனிதர், ஆஹ் மற்றவர்களுக்கு பசின்னு வந்தவங்களுக்கு அந்த பசியை போக்குறது வந்து எல்லாராலையுமே வந்து ஒரு சாத்தியமான ஒரு விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் மனசும் வராது. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, அவரோட சமகாலத்து நடிகர்கள் ரஜினியாக இருக்கட்டும், கமலாக இருக்கட்டும், சரத்குமார், இன்னும் நிறைய நடிகர்கள் நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். அவர்கள்லாம் வந்து இது போல செஞ்சார்களான்னா கிடையாது. வேறு விதத்துல செஞ்சிருக்கலாம். பட் விஜயகாந்த் அவர்கள் வந்து குறிப்பா இந்த இது போன்ற விஷயங்கள் ரொம்ப சாமானியனுக்கு என்ன தேவை அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து அவர் செஞ்சிருக்காரு. அதனால அவரை பாராட்டலாம். அதே நேரத்துல நிச்சயம் அரசியல் ரீதியா வரும்போது அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. நான் வந்து என்னை வந்து ஒரு அரசியல் தளத்துல வந்து நான் விஜயகாந்த் ஹேட்டர் தான். நான் அரசியல் தளத்துல பட் பர்சனலா நீங்க சொன்னது போல பர்சனலா அவருக்கு வந்து யாருமே ஹேட்டர்ஸ் கிடையாது. அதை நானும் வந்து முன்மொழிகிறேன். ஏன்னா பர்சனலா பார்க்கும்போது அவரோட கேரக்டர், அவருடைய அந்த கொடை உள்ளம், இதையெல்லாம் வந்து நம்ம நிச்சயம் வந்து அட்மயர் பண்ணியே ஆகணும். Because அதுதான் வந்து இங்க லேக் ஆகுது. அடுத்த தலைமுறைக்கு, வரும் தலைவர்களுக்கு இது போன்ற ஒரு தலைமை பண்பு, அதாவது கொடை உள்ளம், இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆக்சுவலா எம்ஜிஆர் அவர்களை வந்து வள்ளல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் டூப்பு, அதெல்லாம் பிம்பம், இமேஜ் ட்ராப், அதெல்லாம். விஜயகாந்த் தான் ஒரிஜினல், அவர் தான் உண்மையான கொடை உள்ளல், அதுதான் வள்ளல். இமேஜ் ட்ராப்லாம் கிடையாது. அவர் ரொம்ப நேச்சுரலா தான் இருந்தார் கடைசி வரைக்கும். எங்கேயுமே வந்து அதை ஒரு கிளீஷியாவா வந்து அதை வந்து அவர் யூஸ் பண்ணிக்கல. ரொம்ப வெள்ளந்தியா அவரால் என்ன முடியுமோ அந்த உதவியை செஞ்சாரு. பட் பாலிடிக்ஸ்ல வரும்போது நிச்சயம் அவரை நான் பொலிட்டிக்க அரசியல் ரீதியாக நான் வந்து விஜயகாந்த் ஹேட்டர் தான். ஏன்னா தமிழகம் வந்து பத்து வருஷம் ஒரு கேடுகெட்ட ஆட்சி தமிழகத்துல இருக்கிறதுக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் கூட்டணி வைக்கிறாரு. அதுவும் பொருந்தா கூட்டணி தான். ஏன்னா அது ஒரு ஆறு மாசம் கூட நிலைக்கல. கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி அமைக்கிறாங்க. தேர்தல் வந்து கொஞ்ச நாள்லயே வந்து உங்களால நாங்க ஜெயிக்கல, எங்களால நீங்க ஜெயிக்கலன்னு இந்த சட்ட இந்த சண்டையெல்லாம் வந்து சட்டசபையில நடந்தது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் வந்து இவங்களை ரொம்ப பர்சனலாவே வந்து இருபத்தி எட்டு டிஃபமேஷன் கேஸ் விஜயகாந்த் மீது மட்டும் போட்டிருக்காங்க. ஆஹ் விஜயகாந்த் அவர்களை மாவட்டமா ஒரு மாவட்டத்திலே போடுறது இல்ல.
ம்.
ஒரு கேஸ் வந்து விருதுநகர்ல போட்டா அடுத்த கேஸ் வந்து கோயம்புத்தூர், அடுத்த கேஸ் சென்னை, அடுத்த கேஸ் உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி இப்படின்னு மாத்தி மாத்தி போடு கேஸ் போடுவாங்க.
ஆமா.
அந்தந்த கோர்ட்ல வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து பதில் சொல்லணும். இவரும் வந்து சலிக்காம போய் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பட் ஒரு அரசியல்வாதிக்கு அது வந்து அழகு அல்ல. ஏன்னா அரசியல் ரீதியா சில கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் விமர்சனங்கள் வைப்போம். அதுக்கெல்லாமே டிஃபமேஷன் கேஸ் போடுறது வந்து ஜெயலலிதா ஒருத்தராலே முடியும். சோ விஜயகாந்த் அவர்களுடைய
இல்ல, அவங்க அவங்க அதோட நிக்கல தொடர். அவங்க கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கெல்லாம் ஒவ்வொருத்தரா இந்த பக்கம் வேற இழுத்தாங்க இல்லையா? மாஃபா பாண்டியராஜன்ல இருந்து.
கடைசியா வந்து எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்து கூட இழக்கிற அளவுக்கு தான் அவர் போனாரு. ஏன்னா கடைசியில எம்எல்ஏசியே கிடையாது அவர்கிட்ட. நீங்க பாத்தீங்கன்னா அந்த மஃபாய் பாண்டியராஜன் இது போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து சரியான பச்சோ பச்சோந்திகள் இவர்கள்.
ஆ.
அங்க இருந்து இங்க தாவிட்டாங்க. ஆக்சுவலா இவங்க நம்பினாரு, அவங்களெல்லாம் வந்து விஜயகாந்த் ரொம்ப நம்பி அவங்களுக்கு சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சாரு.
ம்.
பட் ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா அவர் அவரை காலி பண்ண, லிட்டரலா சொல்ல போனா அவர் வந்து திமுக மீது இருக்கிற கோபத்துல தான் பாலிடிக்ஸ்க்கே வந்தார். இது எல்லாருக்கும் தெரியும். அவருடைய மண்டபத்துல வந்து ஒரு சின்ன போர்ஷனை வந்து திமுக வந்து வேணும்னே வந்து இடிச்சுட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரு நினைச்சுக்கிட்டாரு. ஆக்சுவலா அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு கூட தோழர் ரொம்ப படிச்சவங்களாம் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க யாருக்குமே அதோட உண்மைத்தன்மை தெரியாது. அந்த ப்ராஜெக்டோட ஃபுல் டீடைல்ஸ் யாரும் பார்த்தது கிடையாது. யாரோ சொன்ன கட்டுக்கதைகளை இன்னைக்குமே பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
திமுக தான் வந்து விஜயகாந்தோடைய மண்டபத்தை வந்து டேய் போய் கோயம்பேடுல போய் யாராவது பாருங்கடா, ஃபர்ஸ்ட் கோயம்பேட்டோடைய சிக்கலை வந்து தீர்க்கணும்னா அங்க வந்து எத்தகைய சாலைகளை அமைக்கணும், அதுக்கு இடர் அது வந்து இடர்பாடாக எந்தெந்த கட்டடங்கள் இருந்தாலும் அது எல்லாம் அகற்றப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத நபர்கள் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து அரசியலாக்க ட்ரை பண்ணுவாங்க. விஜயகாந்த் அவர்களே கலைஞர்கிட்ட போய் வந்து தன்னோட வாதத்தை வைக்கிறாரு, என்னோட மண்டபத்தை எப்படியாவது நீங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. கேட்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கு. பட் வந்து இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் போது சில ப்ராஜெக்ட்ஸை கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்போ இது போன்ற வளர்ச்சி பணிகள் செய்யும் போது அங்கே இருக்கிற கட்டடங்களை வந்து இடிக்கதான் இடித்துதான் ஆக வேண்டும்.
ம்.
அப்படிதான் திமுக வந்து இதை பார்த்தாங்களே தவிர விஜயகாந்த் கட்டடம் என்பதாலே அவங்க இடிக்கல. இந்த கிளாரிட்டி மக்களுக்கோ இல்ல சில தற்குறிகளுக்கோ வந்து புரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுக எதுல சிக்கினாலும் அதை வைத்து ஒரு அரசியல் பண்ணணும்னு இங்க ஒரு வெறி பிடிச்ச கூட்டம் இருக்கு.
ம்.
சாரி, அந்த கூட்டம் வந்து எந்த பாயிண்ட் கிடைச்சாலுமே திமுக அகைன்ஸ்டா பேசணும் தான் ட்ரை பண்ணுவாங்க. விஜயகாந்த் அவர்கள் போய் கேட்கிறாரு, கலைஞர் அவர்கள் வந்து சொல்றாரு, தம்பி நீ அப்படிதான் நினைச்சுக்கிட்டேன்னா தயவு செய்து போ, போய் கட்சி ஸ்டார்ட் பண்ணு, என்னைய திட்டு போ, யாரோ வந்து இப்ப அரசியல் கட்சி நடத்தி இந்த வர்றதுக்கு நீ போ, நீ என் தம்பி தான் போ, போய் நீ அப்படிதான் சொல்லி அனுப்புனாரு ஆக்சுவலா கலைஞர். ஏன்னா கலைஞர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு ஒரு கட்டத்துல, ஓகே இவர் வந்து சொன்னா கேட்க போறது இல்ல. ஏன்னா அவர் ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டாரு விஜயகாந்த். முன்கோபம் ஜாஸ்திங்க அவருக்கு.
ம்.
ஆக்சுவலா நல்ல மனிதர்கள் கிட்ட முன்கோபம் இருக்கும், அது வந்து நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். விஜயகாந்த் அவர்களும் அதே போலதான், அவர் ரொம்ப எமோஷனலா ரொம்ப மனசுல பட்டதை பேசிடுவார்.
ம்.
அப்படிதான் வந்து முரண் அவர் வந்து இந்த முடிவை எடுத்து கட்சியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டமைக்கிறாரு.
<coughs>
கட்டமைச்சு முதல்ல ஒரு எம்எல்ஏ, அதுக்கப்புறம் வந்து எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்திருக்காரு. ஆனா அவர் காலி பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக கிடையாது, அதிமுக.
ம்.
அதிமுக அமைச்சர்களும் இந்த வளர்மதி, இந்த இன்றைக்கு இருக்கிற ஜெயக்குமார் இன்னைக்கு போய் அவரோட சமாதியில அவர் அவருடைய அடக்கம் பண்ற இடத்துல போய் நின்றுட்டு இருக்காரு. ஜெயக்குமார்லாம் என்ன பேச்சு பேசுவார் தெரியுமா விஜயகாந்த? அவர் யாருங்க? அவரு தண்ணி போட்டு இது பண்றாருங்க, குடி குடிகாரங்க இல்ல, ஏடிஎம்கே காரங்க ஃபுல்லாவே வந்து விஜயகாரனை வந்து ஒரு காமெடி பீஸாக மாற்றிய பெருமை அவர்களுக்கே. அன்னைக்கு வந்து அவர் எப்ப பேசுவார், அவர் பேசுறதே ரிப்பீட்டடா டேப்ல போட்டு, அதாவது ரிப்பீட் மோட்ல போட்டு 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 விஜயகாந்த் வந்து ஒரு மீம் மெட்டீரியலாவோ ஒரு ட்ரோல் மெட்டீரியலாவோ மாத்திட்டாங்க.
ம்.
ஆக்சுவலா சமூக ஊடகங்கள் வந்து அப்பதான் மெல்ல மெல்ல வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து அப்ஸ்கேல் ஆகும் போது விஜயகாந்த் தான் வந்து அதுக்கு வந்து அதிகமா தீனி போட்ட நபர்.
ம். அவரோட கேரக்டர் அசாசினேட் பண்றாங்க.
அதற்கு
கேரக்டர் அசாசினேஷன்.
ஆமா, அது கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க. அவரை ஒரு மீம் மெட்டீரியலா மாத்தினாங்க. அதை வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கலா அன்னைக்கு இருந்த அதிமுக அரசும் பார்ப்பனிய லாபியும் செய்தது. ஏன்னா ஜெயலலிதா தான் இங்க இருக்கணும், வேற யாருக்கும் அந்த அதிகாரம் இருக்கு.
ம்.
இருபத்தெட்டு கேஸ் போட்டு விஜயகாந்த அந்த நீதிமன்றங்களுக்கு அலைய வச்சு மண்டகாய வச்சுட்டாங்கல்ல விஜயகாந்த.
ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் தோழர், இந்த வடிவேல் இஷ்யூ பத்தி நிறைய பேர் பேசுறாங்க, அதுக்கும் நமக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்துடலாம்.
ம்.
சி வடிவேல் வடிவேலுடைய குடும்பத்துல அவருடைய மகனோ மகளோ எனக்கு சரியா தெரியல, பட் ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி இது பேசியிருக்கோம். பட் இப்போ இந்த நான் பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அவருடைய மகனுடைய தலை, மகன் நினைக்கிறேன் நானு, ஏன்னா மகனோட தலையை வந்து விஜயகாந்தோடைய கட்சி தொண்டர்கள் வந்து அடிச்சு உடைச்சிடுறாங்க.
ஓகே.
அவருக்கு அடிபட்டு என்னன்னா ஆஹ் வடிவேலோட ஆபீஸும் விஜயகாந்தோடைய வீடும் விருகம்பாக்கம்னு நினைக்கிறேன். Not wrong, subject to correction. மணி ஐயா சொல்றது போல சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே ஆனால் அப்படின்னு மணி ஐயா சொல்லுவார் இல்லையா?
<laughs>
இப்ப கவர் வாங்குறாரு, ஆர் எஸ் எஸ் கிட்டயும் ஏடிஎம்கே கிட்ட கவர் வாங்கிட்டு பேசுறாரு மணி. அது போல சொல்றேன் நான், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன்.
ம், ம், ம்.
ஏன்னா அந்த பார்க்கிங்ல வந்து ஒரு சண்டை வருது தோழர். இதற்கு முன் முன் முன்கதை சுருக்கம்னு ஒண்ணு இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் ஒரு படத்துல வடிவேல் வந்து ஒரு கேரக்டர் ரோல் பண்ணும்போது என்னை பார்த்து கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் ஒண்ணு வைக்கிறாங்க.
ம், ம்.
வடிவேல் வந்து ஒத்துக்கல, கருப்பு எம்ஜிஆர் எல்லாம் சொல்ல மாட்டேன்,
அப்புறம் ம்.
எம்ஜிஆர் ஒரே எம்ஜிஆர் தான், நான் கருப்பு எம்ஜிஆர் எல்லாம் சொல்ல மாட்டேன்னு வந்து வடிவேல் வந்து அப்போ வடிவேல் வந்து அப்ப வடிவேல் இல்லாத படமே இல்லை, அந்த அளவுக்கு வடிவேலுக்கு வந்து ஒரு மார்க்கெட் இருந்தது காலம் அது.
ம்.
சோ இவர் வந்து சொல்றாரு, ஏங்க கருப்பு எம்ஜிஆர் எல்லாம் சொல்ல முடியாதுங்க, வேற எதனா இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வடிவேல் வந்து அதை சொல்ல மறுக்கிறாரு. சோ இது என்ன பண்றாங்கன்னா விஜயகாந்த் கிட்ட போய் வடிவேலை பத்தி முன்னுக்கு பின்னாக யார் போட்டு கொடுக்குறாங்களோ அதுன்னு தெரியல. அதன் பிறகு ஒரு பார்க்கிங் இஷ்யூ வரும்போது வடிவேலுக்கும் தேமுதிக கட்சி தொண்டர்களுக்கும் வந்து ஒரு காரசாரமான வாக்குவாதம் நடக்குது. அப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா வடிவேலுடைய ஆபீஸ் மீது கல்லு இருந்து கல்லு விட்டு எறிகிறாங்க. கல்லை விட்டு எறியும் போது வடிவேலுடைய பையன் மீது வந்து அவங்க தலையில வந்து அடிபட்டுருக்கு. அது பையனா பொண்ணான்னு எனக்கு சரியா தெரியல. இது நடந்த பின்னாடி தான் வடிவேலால தாங்கிக் கொள்ளவே முடியல.
ம்.
அன்னைக்கு கட்சி வந்து திமுக. அப்போ வடிவேல் வந்து விஜயகாந்தை எதிர்க்கணும்னு போனா விஜயகாந்த் கிட்ட கட்சி பலம் இருக்கு, வடிவேல் வந்து ஒரு தனிநபர். சோ ஒரு தனிநபரா போய் ஒரு கட்சியை எதிர்க்கணும்னா அவங்க தொண்டர்களை விட மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி தொண்டர்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டாங்க. சோ இப்ப என்ன ஆகுதுன்னா திமுக அரசு கிட்ட போய் அவர் கோரிக்கை வைக்கிறார், இது போல இந்த மாதிரி நடந்துருச்சு, என் பையனுக்கோ இல்ல என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி தாக்கப்பட்டிருக்காங்க, எனக்கு கண்டிப்பா நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டோடனே அப்பதான் வந்து கலைஞர் வந்து எல்லாம் விசாரிச்சுதான் வந்து நல்லா விசாரிச்சு, ஓகே வடிவேல் பாதிக்கப்பட்டிருக்கையா, நீ வந்து பேசு, மேடையில உனக்கு என்ன பேசணுமா பேசு. ஏன்னா அன்னைக்கு டிஎம்கே ட்ரை பண்ணாங்க, டிஎம்கே தேமுதிக வந்து கூட்டணிக்கு வரும்னு, பட் அவர் வந்து வரல, அதிமுக பக்கம் போயிட்டாரு. சோ அரசியல் ரீதியா அவருக்கு வந்து ஒரு மேடை போட்டு கொடுத்தாங்க. பாதிக்கப்பட்ட வடிவேல் அவர்கள் தன்னோட வலியை வந்து அரசியல் மேடையில எவ்வளவுக்கு எவ்வளவு விட விஜயகாந்தை வச்சு செய்ய முடியுமோ செஞ்சாரு. அது வந்து பியூர்லி வந்து ஒரு பர்சனல் தான். ஏன்னா வடிவேல் வந்து பாதிக்கப்பட்டவர், அதனால அவர் வந்து அட்டாக் பண்ணிட்டார், முடிஞ்சு போச்சு விஷயம்.
ம்.
அதன் பிறகு விஜயகாந்த் வந்து இந்த நடந்த சம்பவத்துக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கல. வடிவேலு அவருடைய சுயமரியாதையும் இதுல வந்து ரொம்ப முக்கியம். தோழர், நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்த யாரோ ஒருத்தரை தாக்கிட்டாங்கன்னா நிச்சயமா வந்து நம்மளால வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி அது போலதான் வந்து வடிவேலு அவர்களும் வந்து அவருக்கும் சுயமரியாதை இருக்கும்ல. நீ என்னதான் வந்து நீ நூறு பேருக்கு சோறு போட்டாலும் என் புள்ளி நீ தான் அடிச்ச, நீ நூறு பேருக்கு நல்லவனா இருந்துக்கோ, அது பிரச்சனை இல்ல. என் புள்ளைய நீ தான் அடிச்ச, என் புள்ளைய அடிச்சது உன் கட்சிக்காரன் தானே, நீ ஒன்னும் அவங்களால மன்னிப்பு கேட்டிருக்கணும், இல்ல நீயாவது வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும், இல்ல என்னை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கணும். ஏ நான் சொல்ல நான் அடிக்கலடா, தெரியாம அடிச்சிட்டாங்கடா, நீ கூப்பிட்டு வச்சு பேசியிருந்தா முடிஞ்சுது தோழர். அதே போல அது அந்தந்த தனிநபருடைய விருப்பம் தோழர். இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, அவங்களால வர முடியல. விஜய் அதாவது வடிவேலு அவர்களுக்கு ஒரு சுயமரியாதை இருக்கு. நிச்சயமா அவருடைய மகனோ மகளோ பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயம் வடிவேலுடைய ஸ்டாண்ட் வந்து நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏன்னா நம்ம ஈஸியா சொல்லிடலாம், நம்ம வீட்டுல நடக்கும்போது தெரியும், நம்ம அப்பாவையோ அம்மாவையோ நம்ம கூட பிறந்தவங்களையோ இல்ல நம்மளுடைய மகனையோ மகளையோ யாராவது அடிச்சுட்டா நம்ம விடுவோமா? அவன் எவ்வளவு பெரிய கொம்பா இருக்கட்டும், முதலமைச்சராகவே கூட இருக்கட்டும், இல்ல பிரதமராகவே கூட இருக்கட்டும், நம்ம புள்ளைய ஒருத்தன் அடிச்சான்னா நம்ம வந்து எப்படி ஒத்துப்போம்?
ம்.
சோ அந்த வகை வகையில வந்து வடிவேலுடைய ஜஸ்டிபிகேஷனை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கத்தையும் பார்க்கணும் தோழர். சும்மா வந்து கோடிக்கணக்கான மக்கள் வந்து எமோஷனலா விஜயகாந்தை பத்தி பெருமையை பேசி அதை நியாயப்படுத்தும் போது அதை நம்ம வந்து விசாரிக்காம நம்ம வந்து பேசிடக்கூடாது. வடிவேலுக்கும் ஒரு நியாயம் இருக்கும்.
அவருடைய அரசியல் வாழ்க்கையில தோத்தது, அந்த அரசியல்ல அவர் அனுபவிச்ச துரோகங்கள்னாலதான் அவருடைய ஹெல்த்தும் அப்படி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. பல இடத்துல சூனியம் வச்சாங்க அதெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம ஏத்துக்கிறது இல்ல. பட் அந்த இமோஷனலா
சூனியம்லாம் வச்சு வந்து காலி பண்ணணும்னா கலைஞரை வந்து என்னைக்கோ காலி பண்ணிருக்கலாம், தந்தை பெரியாரை வந்து என்னைக்கோ காலி பண்ணிருப்பாங்க சூனியம் வச்சு காலி பண்றதா இருந்தா. மாறாக ஆஹ் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசுலயே வந்து மூத்திர சட்டியை வச்சுட்டு இந்த மக்களுக்காக போராடியவருங்க தந்தை பெரியார்.
ஆனா மெயினா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரு மனதளவுல நிறைய துரோகங்களை சம்பாரிச்ச ஐ மீன் சந்திச்சதுனால அவரால் அதை தாங்கிக்க முடியாத அளவுனால ஒரு ஒரு உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாரு. ஆனா அதுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா நீங்க சொன்ன மாதிரி அதிமுக ஜெயலலிதா, அதுக்கப்புறம் வந்து லேட்டஸ்ட் ஸ்டேஜ்ல
தோழர், நீங்க அவர் எந்த காலகட்டத்துல எந்த காலகட்டத்துல அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாருன்னு பாருங்க. சினி ஃபீல்டுல இருந்த வரைக்கும் அவர் கம்பீரமா இருந்தாரு. அரசியலுக்கு வந்த பின்னாடி கூட வந்து ஒரு எம்எல்ஏவா இருக்கும்போது அவர் வந்து உள்ள அந்த திமுக வந்து ஜனநாயக தன்மையோட அவர் வந்து பேச விட்டது பலமுறை. ஆனா இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ வச்சுக்கிட்டு எதிர்கால எதிர்கட்சி தலைவரா இருந்த பின்னாடி அவருக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்தாங்க தோழர். அந்த தொல்லையெல்லாம் வந்து இன்னைக்கு யாரும் பேசல, எல்லாம் திமு திமுக தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க தோழர். பல இன்னைக்கு வந்து ஆஹ் நாடாளுமன்றத்துல சஸ்பெண்ட் பண்ணாங்க பாத்தீங்களா, ஒரு செஷன் ஃபுல்லா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
விஜயகாந்த் அவர்களே அதே போல நிறைய செஷன் வரவிடாம பண்ணிருக்காங்க. இந்த மழைக்கால கூட்டத்தொடர் ஃபுல்லா வந்து விஜயகாந்த் வரக்கூடாது, ஏன்னா அவர் நாக்கு தூர்த்தி பேசிட்டாரு, மரியாதை இல்லாம பேசிட்டாரு, இதெல்லாம் பண்ணிருக்காங்க தோழர்.
ம்.
மக்கள் வந்து மறந்துடுறாங்க. அவரை வந்து ஒரு சோசியல் மீடியால ஒரு மீம் மெட்டீரியலா மாத்தியதே வந்து ஜெயலலிதாவுடைய அரசு தான், ஜெயலலிதாவோட அதிகார திமிர் தான், அதிமுக அமைச்சர்கள் தான், அதிமுக கேடர்ஸ் தான் அதிகம் அவரை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குனது. திமுக வந்து நாகரிகமா தான் நடந்துக்கிட்டாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல இன்ஃபேக்ட் பழம் பழம் நழுவி பாலில் பாலில் விழப்போகுது அப்படின்னு கலைஞர் வந்து வெயிட் பண்ணாரு, திமுக வந்து விஜயகாந்த் வந்து சேருவாருன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா விஜயகாந்த் வந்து ஒரு யூட்டன் எடுத்து மக்கள் நல கூட்டணின்னு போனாரு. போனது அவருக்கே தெரிஞ்சு போச்சு என்ன விஷயம் நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளே பார்த்திருக்கோம்.
இல்ல, அன்னைக்கு
ரெண்டு பர்சன்ட் வித்தியாசத்தில் ஆட்சியை இழந்தது. இல்ல விஜயகாந்த் இங்க வந்திருந்தால், இந்த பக்கம் வந்திருந்தால்
ஆட்சிக்கு வந்திருப்பாங்க.
நிச்சயம் ஆட்சி பிடிச்சிருக்கும். சோ தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழகத்தை வந்து பத்து வருஷம் மறைமுகமாவோ நேரடியாகவோ தி அதிமுக ஆட்சி செய்வதற்கு விஜயகாந்தும் ஒரு காரணம். அதை நம்ம யாரும் மறக்க கூடாது.
ம். ஆனா இன்னைக்கு வந்து திமுக தான் விஜயகாந்தோட இந்த நிலைமைக்கு காரணம்னு குறை சொல்லிட்டு பழிய தூக்கி திமுக மேல போட்-, போட்டுட்டு இருக்காங்க. ஆனா முதல்வர் ஸ்டாலின்
எழுபது வருஷமா இந்த பழியும் இந்த விஷயம் இந்த போல கட்டுக்கதைகளும் வந்து திமுக மீது தான் தொடர்ந்து பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது வந்து அறிவார்ந்த மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க எந்த காலகட்டத்துல விஜயகாந்துக்கு வந்து செட்பேக் இருந்தது. விஜயகாந்தை வந்து இன்ஃபேக்ட் வந்து ஆஹ் கூட்டணி வச்சு அவர்களுக்கு வந்து அவரை கௌரவப்படுத்தணும், அவருக்கு வந்து அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு தான் திமுக விரும்புச்சு. ஆனா வந்து இப்போ நீங்க எடுத்துக்கோங்க தோழர், இப்ப திமுகவோட கூட்டணியில இருக்கிற திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்காங்க, பிளஸ் காங்கிரஸ் இருக்கு. இவங்க இவங்களோட கூட்டணி கட்சி நபர்களை வந்து ட்ரீட் பண்ற விதத்தை பாருங்க. அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தன்னுடைய கூட்டணி கட்சிகளை எப்படி நடத்தினாருன்னு பாருங்க.
ம்.
குறிப்பா விஜயகாந்த் அவருடைய கட்சியை வந்து அவர் மதிக்கவே இல்லை. அப்புறம் மதிக்காத அதே கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களை அவர் கட்சிக்கு வந்து விலைக்கு வாங்கினார் அவர், ஜெயலலிதா அவர்கள். ஆனா திமுக அப்படி அப்படி பண்றாங்களா? ஜனநாயக தன்மையோட இருக்காங்க. காங்கிரஸ்க்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. காங்கிரஸ்லயே வந்து திமுகவுக்கு காங்கிரஸுக்குமான முரண்னு சிலது இருக்கு, காங்கிரஸ் திமுகவுக்கு விடுதலை சிறுத்தைக்குமான சிறுத்தைக்குமான முரண்களும் சிலது இருக்கு. அதையும் வந்து அவங்க பேசுறாங்க, இவங்களும் அதை வந்து ரொம்ப ஜனநாயகத்தன்மையோட ஏற்றுக்கொள்றாங்க. இந்த வேங்கை வயல் விஷயத்திலேயே பாத்தீங்கன்னா அரசு வந்து இன்னும் ஆஹ் கரெக்டா செயல்படல, எங்கெங்கெல்லாம் இந்த அரசு தவறு எல்லாமே சுட்டி காட்டுறாங்க. ஆனா ஜெயலலிதா கிட்ட அப்படி நடந்திருக்க முடியுமா?
ம்.
அப்படி பண்ணிருந்தா அன்னைக்கு அன்னைக்கு விட்டுருப்பாங்களா? ஒண்ணுமே பண்ணாம வெறும் உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள வந்து ஒரு எதிர்கட்சி என்ன கோரிக்கை வைக்கணுமோ அந்த கோரிக்கையை வச்சாரு. அதுக்கே வந்து நீங்க விஜயகாந்தை போட்டு காலி பண்ணிட்டீங்க. அதான் சொல்
அதுவும் மக்கள் நலன் தானே. ஏன்னா இவங்க ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்த உடனே ஜெயலலிதா வந்து பால் விலையையும் பேருந்து மின்சார கட்டணங்கள் எல்லாத்தையும் அப்படியே டபுள் தான் மடங்கு உயர்த்தினாங்க. அதை எதிர்த்து தான் அவர் குரல் கொடுத்தாரு.
அதை கேள்வி கேட்டார் விஜயகாந்த், ஏங்க இதை பண்றீங்க, இதை பண்ணிட்டு ஆஹ் அது உள்ள உள்ளாட்சி தேர்தல் வர வரைக்கும் பண்ணல, உள்ளாட்சி தேர்தல்
இல்ல, உள்ளாட்சி தேர்தல் கரெக்டு. சங்கரன் கோவில்ல வந்து ஒரு இடைத்தேர்தல் வருது, அப்பதான் விலையை உயர்த்துறாங்க,
ஆஹ் அப்ப காரசாரமான விவாதம் நடக்குது.
அப்பதான் சவால் விடுறாங்க. ஜெயலலிதாவும் பதில் சவால் விட்டுச்சு, நான் கூட்டணி இல்லாம நான் பிரச்சாரத்துக்கே போகாம வேட்பாளர் அறிவிச்சு நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் சங்கரன் கோயில் ஆபீஸா ஆளுங்கட்சி.
அப்ப விஜயகாந்த் ஒரு வேலிடான கொஸ்டின் கேட்டாரு, இவ்வளவு பேசுறீங்களே, இதுக்கு முன்னாடி பெண்ணாகரத்திலயும் திருமங்கலத்திலயும் நடந்த இடைத்தேர்தல நீங்க ஏன் போட்டி இல்லைன்னு கேட்டாரு. ஏன்னா இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குங்கிறது வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விதி ஆயிடுச்சு, அன்னைக்கு நீங்க ஏன் வந்து பேக் அடிச்சீங்கன்னு கேட்டாரு. இந்த கேள்வி அவங்களால தாங்க முடியல. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கல, அவங்க எதிர்பார்க்கல.
ஆமா.
அவர் அதை கேட்ட உடனே என்ன பண்றாங்கன்னா ரொம்ப பர்சனல் அட்டாக் போறாங்க. அப்ப நீ உன் தோல்வியை வந்து ஒத்துக்கிறியா, நீ போட்டி பா, நீ வந்து நான் கேட்கறதுக்கு முன்னாடியே உன் தோல்வியை நீ ஒத்துக்கிறியான்னா, தோல்வியை ஒத்துக்கிற, நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன அப்படின்னாரு. இப்ப தோல்வியை ஒத்துக்கிறியான்னு எப்படி கேட்கலாம்?
ம்.
ஒரு முதலமைச்சர் வந்து தேர்தலே நடக்கல, வாத பிரதிவாதம் பண்றாங்க, அவர் ஒரு பதில் சொல்றாரு, உடனே உன் தோல்வியை நீ ஒத்துக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. இது வந்து ஒரு நாகரிகமான தலைவர் இப்படி பேசுவாங்களா? அவர் என்ன சொன்னாரு, நான் ஏன் தோல்வியை ஒத்துக்கணும், நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன அப்படின்னு சொன்னாரு தோழர்.
ம்.
அவ்வளவுதான். இதுக்கு வந்து கோபம் வந்துருச்சு. அப்புறம் இப்போ கூட பாத்தீங்கன்னா பல ஊட மூத்த ஊடகவியலாளர்கள் வந்து அன்னைக்கு என்ன நடந்ததுங்கிறத தெளிவா இப்ப சொல்றாங்க. ஏன்னா நமக்கு காட்டப்பட்ட ஃபூட்டேஜ்ங்கிறது வேற. உள்ள வந்து விஜயகாந்தையும் அவருடைய குடும்பத்தையா குடும்பத்தாரையும் வந்து ரொம்ப தலைகுறை தலைகுறைவாக வந்து பேசியிருக்காங்க. அது பேசுனதுக்கு அப்புறம் தான் வந்து விஜயகாந்த் வந்து கோவத்துல வந்து நாக்க துருத்துறாரு.
ம்.
உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை எடிட் பண்ணி நாக்க துருத்துற மாதிரி காமிச்சிட்டாங்க.
தோழர், இப்போ இவ்வளவு விஷயங்கள் நடந்துமே இந்த தேர்தல்ல ஸ்டாலின் அவர்கள் முதல்வரா ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் முதல்வரா பதவியேற்ற கொஞ்ச நாள்லயே போய் விஜயகாந்த் வீட்லயே போய் சந்திச்சாரு உதயநிதி ஸ்டாலின்.
ஆமா, உதயநிதி அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்த போதும் வந்து விஜயகாந்த் அவர்கள்ட்ட போய் பார்த்து பேசி அவர்கிட்ட வந்து ஒரு அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்தார்.
அவரு அது போக இப்ப உடல்நிலை சரியில்லாதப்பயுமே ஸ்டாலின் போய் பார்த்தாரு, அடிக்கடி போன்ல பேசுறது எல்லா விஷயங்களும் அவருடைய பெருந்தன்மையை காட்டினாரு. இப்ப அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அரசு மரியாதையிலிருந்து தீவுத்திடல்ல அஞ்சலி செலுத்துறதுக்கான இடம் கொடுக்கறதுல இருந்து இப்ப அதுல கூட ஒரு அரசியல் செய்யறதுக்கு பிஜேபி எல்லாம் ட்ரை பண்ணான். அவருக்கு வந்து மெரினா பீச்ல இடம் கொடுக்கணும், அரசு வந்து சட்டம் ஒழுங்கு சரியா கவனிக்க மாட்டேங்குது, பாதுகாப்பு கொடுக்கறதுன்னு லைட்டா ஆரம்பிச்சானுங்க. அதாவது ஒரு உடனே அப்படி சொடக்கு போற செகண்ட் எல்லாம் பண்ணிடணும்.
கேவலமா, அது ஒரு கேவலமான எண்ணம் தோழரா. பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய இப்ப இந்த இடத்துல நானும் இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் வேணும்ல. ஏன்னா இப்ப ரெண்டு நாளா வந்து விஜயகாந்த் பத்தி தான் பேசுறாங்க. இப்ப விஜயகாந்த் பத்தி பேசுறதுக்கு அடுத்துதான் பெரும்பாலும் மக்கள் என்ன பேசுறாங்கன்னா, பரவாயில்லப்பா முதலமைச்சர் வந்து அவருக்கு வந்து மரியாதை கொடுக்குறாரு, அவருக்கு வந்து அந்த குண்டுகள் முழங்க அரசு மரியாதை கொடுப்பதை வந்து பரவாயில்ல முதல்வரை பாராட்டலான்னு. இது அடு விஜயகாந்துக்கு அடுத்து பரவலா பேசப்படுறது இந்த விஷயம்தான்.
சோ அந்த விஷயம் பேசு பொருளா ஆயிடக்கூடாது இல்லையா? அவர்களுக்கு அந்த நல்ல கிரெடிட்ஸ் போயிடக்கூடாது இல்ல. திமுகக்கு குட் கிரெடிட்ஸ் போச்சுன்னா அப்போ அது வந்து ஓட்டு அரசியல்ல வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்னு பாஜக நம்புறான். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
என்ன நடந்தாலும் அது வந்து திமுகவுக்கு பாதகமாக தான் முடியணும் அப்படிங்கிறதா இங்க பாஜகவுடைய திட்டமா இருக்கு. அதை நோக்கி தான் அவங்க வந்து காய் நகர்த்துறாங்க ஒவ்வொரு விஷயத்தையும்.
கண்டிப்பா தோழர். இறுதியா அ முடிக்கலாம் தோழர். இறுதியா என்ன நினைக்கிறீங்க? அவர் இப்போ முடிஞ்சு போச்சு. அவருடைய கட்சி எப்படி அடுத்த கட்டமா அவங்க எப்படி எடுத்துட்டு போப்போறாங்க?
இறுதி விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி அஞ்சலி வந்து நீங்க பார்க்க முடிஞ்சது. நிச்சயம் மக்கள் அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு இடத்தை வந்து கொடுத்திருக்காங்க. அதுல சிம்மாசனம் போட்டு விஜயகாந்த் அவர்கள் வந்து உட்கார்ந்துட்டாரு. நம்ம எதிர்க்கிறதெல்லாம் அரசியல் ரீதியா இருக்கிற விஜயகாந்தை, அவர் எடுத்த முடிவுகளை, அவருடைய இந்த ஆளுமை திறனை வந்து நம்ம வந்து நம்ம வந்து வெறுக்கிறோம் வெறுக்கிறோம் இந்த சென்ஸ் அது வந்து தமிழ்நாட்டையே காலி பண்ணிருச்சு இல்லையா பத்து வருஷம். கொஞ்சம் ஒரு சென்சிபிளா திங்க் பண்ணியிருந்தா, கொஞ்சம் விஷனரி அப்ரோச் எல்லாம் இருந்திருந்தா அவர் நிச்சயம் வந்து வேற மாதிரி முடிவுகள் எடுத்திருக்கலாம்.
ஆமாமா.
But okay, it's too late. நான் என்ன பாக்குறேன்னா, விஜயகாந்த் அவருடைய இந்த இறப்புக்கு முன்னாடி அவர் எப்போ வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ் ரொம்ப ஆக்டிவா இல்லாம போனாரோ அப்பவே வந்து தேமுதிகங்கிற ஒரு கட்சி வந்து ஒரு அழிவை நோக்கி வந்து சென்றிருக்குது. அந்த கட்சிக்கான ஓட்டு வங்கியும் வந்து வளரல. அந்த கட்சிக்கான மக்களும் வந்து அவங்கள வந்து ஏப்பா இவங்க என்னப்பா திடீர்னு வந்து ஏடிஎம்கே கூட போனாங்க, திடீர்னு வந்து மக்கள் நல கூட்டணின்னு போனாங்க, திடீர்னு மோடி கூட போனாரு போறாரு, இதெல்லாம் வந்து மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல மக் இது என்டிஏ மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு வந்து விஜயகாந்த் பேசியிருக்காரு. ஸோ என்டிஏவோட அலையன்ஸ் பார்ட்னர் இவங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல again they are into N D A two. So அந்த இவங்க ஆதரிச்ச அந்த என்டிஏ டூ வந்து இன்னுமே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த மாதிரி ஆட்சின்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
சோ விஜயகாந்த் அவர்கள் வந்து தவறான கூடா நட்பு, அது ரெண்டாயிரத்தி பதினொன்னாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாக இருக்கட்டும், அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த அரசியல் முடிவு இருக்கட்டும், இது எல்லாமே அவருக்கு மிகப்பெரிய செட்பேக். இன்னும் உயரத்திற்கு வந்திருக்க வேண்டிய ஒரு நபர். அவருடைய அரசியல், அதான் ஒரு கொள்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எப்பவுமே தோழர், ஒரு கொள்கைக்காக ஒரு கட்சியை தொடங்கினால் அது வந்து அவர் இல்லாமலும் வந்து அந்த கட்சி வந்து அந்த ஐடியாலஜி வந்து அதை காப்பாத்தி கொண்டு போகும். அதற்கு உதாரணம் தீகா. அவங்க எலெக்ஷன்லயே வந்து போட்டி இல்லைனாலும் திராவிடர் கழகம் வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் வந்து தமிழகத்திற்கு ஒரு தாய் கழகமாக இருந்து கொண்டு, அது திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது தாண்டா கரெக்டு, இது தப்புடா, இதை பண்ணுங்கடா, இதெல்லாம் பண்ணாதீங்கடான்னு ஒரு தாய் ஸ்தானத்துல ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து தீகா வந்து பண்ணுது. அது ஐயா பெரியார் இறந்த உடனே அவ்வளவுதான் தீகா இருக்காதுன்னு நிறைய பேர் பேசுனாங்க. ஆனா இன்றளவும் ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து இன்றளவும் வந்து தீகாவை வந்து ரொம்ப சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போறாரு. அதே அதே நீங்க தீகாவே பாத்தீங்கன்னா அதுலயே சில கொள்கைகள் முரண்கள் வந்து தாப்பே தீகாவா இருக்கட்டும், இல்ல திராவிடர் விடுதலை கழகமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இருக்காங்க. ஆனாலும் அந்த கொள்கை வந்து ரொம்ப உயிர்ப்போட இருக்காங்க. தேவைப்படும் போது இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்றாங்க. சோ இது போன்ற ஒரு கட்டமைப்பு வந்து தேமுதிகவிடம் கிடையாது. காரணம், அது வந்து ஒரு எம்ஜிஆர் எப்படி ஒரு தனிநபர் காழ்ப்புணர்ச்சினால வந்து ஒரு கட்சியை தொடங்கினாரோ அதே போல விஜயகாந்த் அவர்களும் திமுக மீது இருந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி, திமுக அரசை வந்து தவறாக புரிந்து கொண்டு இவருக்கு இருக்கும் பிரபல்யத்தை இவர் ஓட்டரசியலில் பயன்படுத்த விரும்பினார். மக்களும் வந்து அவர் அவர் வந்து பர்சனலா செஞ்ச நல்ல நல்ல விஷயங்களுக்காக இவருக்கு ரெண்டு மூணு முறை வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அதன் பிறகு நீங்க உங்க கொள்கையில இருந்து நீங்க சறுக்குனீங்க, பாஜகங்கிற ஒரு கட்சி கூட நீங்க கூட்டணி வச்சீங்க, அவ்வளவுதான், உங்களோட சாப்டர் முடிஞ்சது. மக்கள் வந்து இதுக்கு மேல உங்களை வந்து அங்கீகரிக்க போறதில்ல. பிரேமலதாவா இருக்கட்டும், இல்ல சுதீஷா இருக்கட்டும், அவருக்கு ரெண்டு மகன்களா இருக்கட்டும், இன்னியோட உங்க சாப்டர் க்ளோஸ். விஜயகாந்த்ங்கிற அந்த மனுஷன் மண்ணுக்குள்ள மறையிற வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை. இதற்கு மேல உங்களை நீங்க இதுக்கு மேல எல்லாம் நீங்க பழையபடி பாலிடிக்ஸ் பண்ணுங்க, உங்களை எப்படி காலி பண்ணணுமோ காலி, அதாவது அரசியல் தளத்தில் உங்களை வந்து ஒரு டம்மி பேப்பராக வந்து ஆல்ரெடி நீங்க அப்படிதான் இருக்கீங்க. இன்னும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு காணாமல் தான் போவார்கள் என்பது என்னுடைய கணிப்பு தோழர்.
நன்றி தோழர், உங்க கருத்துக்களுக்கு நன்றி. நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.